மக்கள்ஸ் வாங்க, இன்னைக்கு நம்ம செடியில் இருக்கிற சிறகு அவரையை வந்து அறுவடை செய்யலாம். ஸோ சிறகு அவரை பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 10லேருந்து 12 காய் நல்லா முத்தி தேறி இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம அறுவடை செய்யலாம். தக்காளி விற்கிற ரேட்டுக்கு 80 ரூபாய்க்கு ஒரே ஒரு தக்காளி மட்டும் காய்ச்சிருக்கு. ஸோ அந்த தக்காளியை அறுவடை செய்யலாமா?
ನೋಡು, ಅಲ್ಲಿ ಚೆರಿ.
எவ்வளோ நீட்டாக எவ்வளோ சூப்பராக வந்து காய் வந்து காய்ச்சிருக்கு சிறகு அவரை. இது கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆச்சாப்பா? 10 நாள் ஆயிடுச்சு. 10 நாளாக வந்து செம்ம காய் காய்ச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு இதுதான் பொரியல் செய்ய போகிறோம். அடடடட, நல்லா முத்தி இருக்கு.
ಕಟ್ ಮಾಡಿ, ಕಟ್ ಮಾಡು.
ಮಾಡೋಣ.
ಇದೆಲ್ಲ ಕಟ್ பண்ணி.
ಹಾಗೆ ಇದೋಡ ಫೋಟೋ ಹಾಕ್ಬೇಕು ನೀವು. ಕಟ್ ಮಾಡೋಣ. ಅಡಡಡ. ನಮ್ಮ ಮಮ್ಮಿ, ನಿನ್ನ ಆಸೆ ನೀನು.
ಕಟ್ ಮಾಡು, ಕಟ್ ಮಾಡು. ನೋಡಿ, ಇಲ್ಲಿ ಐತೆ.
ಸಮ್ಮಕಾಯಿ.
ಇದು ಇದೊಂದು ಕಾಯಿ.
ಇದು ಮಾಡ್ಬಿಡ್ಲಾ? ಇದು ಚಿಕ್ಕ
ಬೇಡ ಬೇಡ, ಅದು ಬೇಡ. ಹಾಂ, ಅದು ಮುತ್ತಿಟ್ಟದಂಗೆ.
ಹಾಂ, ಒಂದು ಟೈಮ್ಗೆ ಆಗೋ ಥರ ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಕಾಯಿ ಕಿತ್ಬಿಡು. ಇದು ಇದು.
ಬೇರೆ ಯಾವ್ದು ದೊಡ್ಡದಾಗಿದೆ ಅಂತ ನೋಡಿ.
ಇದು.
ಇದು ಇದು
இப்போ சொல்லு.
நான் ಏನಕ್ಕೆ ಮಾತಾಡೋರು கூட காய் வந்து நம்ம பறிச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு இதோட பொரியல் தான் செய்ய போகிறோம். அந்த ரெசிபி கூட உங்களுக்கு வரும். ஸோ ஒரு 20 காய்க்கு மேலேயே நல்லா முத்தி இருக்கு. நல்லா நீளமாகவே இருக்கு. எவ்வளோ இன்ச்சஸ்க்கு இருக்கும்ப்பா இது?
6 இன்ச்.
ஆ?
6 இன்ச் இருக்கும்.
6 இன்ச் இருக்குமா? சூப்பரான காய். இன்னும் அம்மா வந்து பச்சை மிளகா அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. கீழே அடியில எல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் நல்லா முத்திட்டு சிவப்பு கலர்ல மாறிடுச்சு. ಇಲ್ಲಿ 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 ಇಲ್ಲಿக்கோ. இதுக்கு ஒரு கூடையே வாங்கணும் நம்ம தனியா காய் அறுவடை பண்றதுக்கு. ಕಿತ್ತೋದ ನೋಡ್ಸಿ. ஸோ பச்சை மிளகா அப்படியே விட்டதுனால நம்மளுக்கு ரெட் கலராகவே ஆயிடுச்சு. இது அப்படியே விட்டோம்னா காஞ்ச மிளகாவும் கூட மாறிடும்.
இப்போ மிஸ்டர் ஜேபி சார் வந்து ஆராய்ச்சி பண்ணி மிச்சம் மீதி இருக்கிற இன்னும் பச்சை மிளகாத்தை பறிச்சிட்ருக்கார்.
ಖಾರ ಮಣಿ ಬಲ್ತೈತೆ.
நாட்டு பூண்டு அறுவடை. ஏ பூண்டா வெங்காயம் அது எத்தது தானே?
இந்த முன்னாடி எல்லாம் வரக்கூடாது. எது வந்தா உங்களுக்கு.
இப்போ இந்த சிறகு அவரையை வாஷ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். என்னன்னா சிமெண்ட் வேலை கொஞ்சம் அது இது பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சிமெண்ட் டஸ்ட்டு தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி இன்னமும் கொஞ்சம் வேலை எல்லாம் முடியலை, பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது காய். அப்படியே பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இதை க்ளீனாக வந்து ஒன்றுத்துக்கு ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். மக்கள்ஸ், இந்த அவரையை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மல் அவரை எப்படி செய்வோமோ அவரைக்காய் அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மக்கள்ஸ், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதை பார்க்கும்போது நம்ம ஸ்டார் ஃப்ரூட் சாப்பிடுவோம் இல்லைங்களா, பழம், அந்த மாதிரி தெரியுது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். மக்கள்ஸ் ஒரு வழியாக எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. Final touch. So இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் உரித்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மக்கள்ஸ், ரெடியாக வந்து ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஸோ எல்லாமே ரெடியாக இருக்குது. வாங்க நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அடுப்பு பற்ற வச்சுக்கலாமா? அதுக்கடுத்து கடாய் வச்சிடலாம். ஸோ ஆயில் சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கடுகு.
அதுக்கடுத்து ஆனியன் சேர்த்துடலாம். ஆனியன், கருவேப்பிலை. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ಕುಟ್ಟು ಮಣ್ಣು ಇದು ಡಬ್ಬಲ್ ಇದೆ ನೋಡಿ. இந்த பூண்டு ஒரு புடி அவ்வளோ நம்ம இடித்து எடுத்துக்கலாம். ಹಾಕ್ಬಿಡು. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். ಅದಾಗೆ ತೊಳೆಯೋಕೆ ಹಾಕ್ತೀನಿ ಊರ. அடுத்தது தக்காளி ஆட் பண்ணணும்.
ಸ್ವಲ್ಪ ಇದು ವದಲಿ ಲಾಸ್ಟ್.
ஸோ ஃபஸ்ட்டு டைம் சிறகு அவரையை வந்து நம்ம வீட்டிலேயே ட்ரை பண்ணுறோம். நார்மல் அவரைக்காய் பொரியல் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். இதுக்கு அடிஷ்னலாக வந்து, அடிஷ்னல் அப்படின்றத விட நம்ம எப்பவும் போடுறது தான். சில அவரைக்காய் பொரியலில் வந்து வேர்க்கடலை போடுவோம், சிலதில் வந்து தேங்காய் போடுவோம். ஸோ இன்றைக்கி வந்து தேங்காய் தான் துருவி வச்சுருக்கேன். ஸோ நாங்கள் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நெக்ஸ்ட்டு இதுலேயே வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்துக்கலாம்.
ಖಾರದ ಪುಡಿ ಅದೆಲ್ಲ ಆಮೇಲೆ ಕಾಯಿ ಹಾಕಿ ಗರಂ ಹಂಗೆ ಮಾಡೋದು ದೊಡ್ಡ
ஃப்ரை ஆகட்டும்.
ಚೆನ್ನಾಗಿ ಆಗಲಿ ಅದು.
ಸ್ವೀಟ್ ಸೈಡ್ ಕೋಪಿಸ್ಕೊಂಡು ಹೋದವಳು ಬಂದೇ ಇಲ್ಲ, ತಿಂದೂ ಇಲ್ಲ.
ಯಾರು?
ಕನಿಷ್ಠ.
ಯಾಕೆ?
ನೈಟ್ ಪಿಚ್ಚ ಅವಳ್ದ ಆರ್ಡರ್ ಹಾಕ್ತಿದ್ನಲ್ಲ.
ಹ್ಞೂ.
ನೀನು ಇರಾಗ ಹೋದ್ಲಲ್ಲ ಮೇಲೆ.
ಹ್ಞೂ.
ಅಷ್ಟ ಊಟಕ್ಕೂ ಬಂದಿಲ್ಲ, ತಿಂದೂ ಇಲ್ಲ.
ಚೆನ್ನಾಗಿ ಮಾತಾಡ್ಕೊಂಡೇ ಇದ್ಲು ಅವಳು.
ನೈಟ್ 1 ಗಂಟೆವರೆಗೂ ಹೋಮ್ವರ್ಕ್ ಬರ್ಕೊಂಡು.
ಹ್ಞೂ. ಸಾಂಬಾರು ಪುಡಿ.
ಹ್ಞೂ, ಇರು ಇರು, ಅದು ಟೊಮೊಟೊ ಸ್ವಲ್ಪ ಇದು ಆಗಲಿ.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ, ಸೀದೋಗುತ್ತೆ.
இப்போது வீட்டில் அரைச்சி வச்சா சாம்பார் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு உங்கள் வீட்டில் எப்படி காரம் சாப்பிட்றாங்க அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. நான் ஒரு 2.5 ஸ்பூன் போல் போட்டிருக்கேன். அதையும் நம்ம கலந்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்ச அந்த காயை சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலக்கி விடுங்க.
ஆமா, அது ஃபுல்லா பரவிடுங்க. அது வந்து அங்கங்க அப்படியே கொத்து கொத்தா காய்க்கும்.
ಅವ್ರದ್ದು ಯಾಕೆ ಕೊಟ್ಟಿದ್ದು?
ಎಲ್ಲ ನಾವು ಅವ್ರೇನು ಹೊಸ್ದಾಗ ತಂದು.
ನೀರು ಹಾಕ್ತೀಯಾ?
ಹಾಕು, ಬೇಯಬೇಕಲ್ಲ.
ಸ್ವಲ್ಪ ಥರ ಜಾಸ್ತಿ ಬೇಡ ಅಂತ. ಅದೇ ಎಲೆ ಬೇಗ.
மக்கள்ஸ், இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், அது வேகிறதுக்காக. தண்ணி ஊற்றிக்கலாம். ಏನ್ರಿ?
என்னம்மா, வெரைட்டி வெரைட்டியா காய்கறி எல்லாம் வந்து
சிறகு அவரை பொரியல்.
எங்க எடுத்துன்னு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
தோ தோ. கண்டிப்பா.
நான் காலையில பார்த்து பீர்க்கங்காய் நினைச்சேன்.
சிறகு அவரை.
பீர்க்கங்காய்லாம் அதுக்குள்ள.
ஏப்பா, ரெண்டு வீட்டு சைட்லயும் இங்க என்ன விதை போடுறோமோ அங்கேயும் அதே விதை தான்.
எங்க?
இங்க அங்க இங்க வாங்கிட்டு வரது அங்கேயும் ரெண்டு ரெண்டு குத்து போட சொல்றது, அவ்வளவுதான்.
அப்ப ரெண்டு பக்கத்து வீட்டுக்கு மட்டும் பண்ணுவீங்க.
நீங்க கொடுத்தா அதே உங்க பொண்டாட்டி போட்டுருதா?
ஆமா.
கொஞ்ச நேரம் விட்டு சும்மா இருக்க மாட்டேங்குமா? அதுக்குள்ள யாரா அப்படின்னு.
ಕಳ್ಸಲ್ಲ ನೀ.
போதுமா? எங்க வந்து నువ్వు லேட் చేస్తూ నాకు తెలుసునా?
என்ன பண்ணுது பாரு அது.
ಸೈಡ್ಗೆ ಇದಾ?
கருப்பு லைட் இருந்தா நல்லா இருக்கும் சார் அப்படின்னாங்க. பின்னாடி போயிட்டு.
ಪಾಪ ಅವ್ರಿಗೆ ಹೇಳ್ದಂಗೆ ಇದಕ್ಕೆ ಕರೆಕ್ಟ್ ಆಯ್ತು. ಆಮೇಲೆ ಟೈಲ್ಸ್ ಎಲ್ಲ ಅಂಟಿಸ್ತಾರೆ. ನಾಳೆ ಬಂದ್ರದ ನಾಳೆ ಸಾಯಂಕಾಲದೊಳಗೆ ಕ್ಲಿಯರ್ ಮಾಡ್ಕೊಟ್ಬಿಡ್ತಾರ.
ஏன்?
ಹಾಕ್ಬಿಟ್ಲಾ?
ಪೂಜೆ ಮಾಡೋಕ್ಕೆ ಎಲ್ಲ ಕ್ಲೀನ್ ಮಾಡ್ಬೇಕು.
முன்னாடி ஒன்றும் வேலை இல்லை.
ಏನು?
ಹ್ಞೂ, ಕೊತ್ತಂಬರಿ ಇಲ್ಲ.
முன்னாடி எதுவும் வேலை இல்லைம்மா. நீ வேலை செய்யல. நீ முன்னாடி மேஸ்திரிங்க வேலை தான் மீதி இருக்கு.
ஸோ ஃபஸ்ட்டு டைம் என்னோட 43 வயசில் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் சிறகு அவரை சமைக்கிறது. பார்த்ததே இதுதான் ஃபஸ்ட் டைம் சொல்லலாம். இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிடலாமா? இந்த காய் டேஸ்டிங்காக நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. உப்பு கம்மி. மாமா டேஸ்ட்டு செம்மையாகுது.
ம்.
அடாடாடாடா, செம்மையாகுது டேஸ்ட்டு.
நீ சொல்லக்கூடாதுமா, நாங்க சொல்றோம்.
அதோ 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 சமைச்ச உடனே எடுத்துட்டு வந்து தரேன். நீங்களும் சொல்வீங்க பாருங்க, சூப்பராக இருக்குமா, விதைய குடுமா நானும் போடுறேன்னு வாங்கிட்டு போய் போடுவீங்க விதைய. சூப்பராக இருக்கு.
ಚೆನ್ನಾಗಿದೆ ವಾಸನೆ.
இதோ ಒಬ್ರು ಓಡ್ ಬಂದ್ಬಿಟ್ರು. ವಾಸನೆ வந்து செம்மையாக தூக்குதுங்களாம். அதனால் ஒருத்தர் அப்படியே கதவு ஓப்பன் பண்ணிட்டு கட கட கடன்னு ஓடி வர்றாரு பாருங்க.
ಹಾಂ, ನಾನು ಪಾಡೆ ತಿರ್ಸ್ಕೊಂಡಿದ್ದೀನಿ.
ஏய், இன்னும் வேகவே இல்லை.
ಇನ್ನ ಬೆಂದಿಲ್ಲ ಅದ, ಯಾರು ಬೆಂದ್ರು ಅಂದ್ರ ನಿಮ್ಮ ಪಾಟಿಗೆ ಬಂದು ಬಾಯಿಗೆ ಹಾಕಿದ್ರೆ.
ಇಪ್ಪದ ಇಪ್ಪದ ತಾಳ್ಚ.
அது ஒரு டேஸ்ட்.
மக்கள்ஸ், காய் இன்னமும் வேகலை. ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து குக் ஆகிட்டே இருக்குது, வேகலை. ஸோ இப்போ வந்து குக்கருக்கு மாற்றிடலாம்.
ஸோ மக்கள்ஸ், இப்போ குக்கருக்கு மாற்றிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு டைம் இல்லைங்களா, நம்மளுக்கு ப்ராப்பராக தெரியல. தண்ணி ஊற்ற ஊற்ற அது வந்து வேகவே இல்லை. ஒரு விசல் விட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மக்கள்ஸ், ஒரு கால் வாசி தண்ணி ஊற்றி இப்போ வந்து விசல் கொட்டுறலாம். மக்கள்ஸ், விசல் போட்டேன். ஒரே ஒரு விசல் வந்தாலே போதும். மக்கள், சூப்பராக குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுடலாம். ಕೈ ಎತ್ತಕ್ಕಾಗ್ತಿಲ್ಲ ನಾವು. ತೆಂಗಿನಕಾಯಿ ಇದನ್ನ ಅದು ಪೀಸ್ನ ಹಾಕ್ಬೇಡ, வெறும் துருவிதாக்கு போட்டுடலாம் மொத்தத்தையும். அரை மூடி தேங்காய். தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே அரைச்சி எடுத்துட்டு ಹಾಕ್ಬಿಡು, ಹಾಕ್ಬಿಡು. நெக்ஸ்ட்டு அதுலேயே கொத்தமல்லி போட்டுடலாம். மக்கள்ஸ், வாங்க, நம்மளோட அவரையை வந்து மாற்றிடலாம். ஸோ சூப்பரான ஒரு பவுல் ஃபுல்லாகவே வந்துச்சு. இதை வந்து அப்படியே ஒரு அஞ்சு வீட்டுக்கு நம்ம கொடுத்துடலாம். ஆறு வீடு, அம்மா வீட்டுக்கு கொஞ்சம், அப்பா எல்லாம் டேஸ்ட் பண்ணணும். ஸோ சூப்பரான அவரை ரெடி. ஸோ சிறகு அவரை எப்படி இருக்கு அம்மா மம்மி?
சூப்பரா நல்லா இருக்கு.
சூப்பராக நல்லா இருக்காம். ஸோ நானுமே வச்சு சாப்பிட்டுட்டே இருக்கேன். நல்லா டேஸ்டியாக செமையாக இருக்குங்க. சமைக்கும் போதே வாசனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து வெந்தய குழம்பு.
நாங்கள் அதே மாதிரி சமைச்சு முடிச்சு எல்லாமே இன்னொரு யூடியூப்பில் செக் பண்ணோம். பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு கூட நிறைய வந்து காய் கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ மக்கள்ஸ், உங்களுக்குமே சிறகு அவரை கிடைச்சிச்சானா மிஸ் பண்ணாமல் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. Because இதில் வந்து ப்ரோட்டீன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு, உங்களுக்கே தெரியும், ப்ரோட்டீன் அதிகமாக நம்மளுக்கு தேவை. ஸோ அதனால் ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. பசங்களுக்குமே கொடுக்கலாம். இதை வந்து லைக் ஜூஸியாக பண்ணி கொடுக்கலாம், சாலடாக சாப்பிடலாம், பச்சையாகவும் காய் சாப்பிடலாம், பொரியலாக செஞ்சு சாப்பிடலாம், சாம்பார்லேயும் போட்டு நம்ம சமைச்சு சாப்பிடலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி சமைச்சு செஞ்சு சாப்பிடுங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஆக்சுவலி எனக்கே பார்த்தீங்கன்னா 43 வயசாகுது. இந்த 43 வயசில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த சிறகு அவரையை பார்க்குறேன், இந்த சமைச்சு கூட சாப்பிட்றேன். ஸோ வாசனை பொறுத்த வரைக்கும் செம வாசனைங்க. குக் பண்ணும்போதே உங்களுக்கு செம்ம வாசனை, ஏழு ஊருக்கு வாசனை வரும் அப்படின்வாங்களே, அதே மாதிரி தான் இருந்தது. நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க.